Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்கும் விவகாரத்தில் குடியரசுத் தலைவர் மற்றும் ஆளுநருக்கு எதிராக மாநில அரசுகள் வழக்கு தொடர முடியாது அப்படின்னு மத்திய அரசு உச்சநீதிமன்றத்தில் ஒரு வாதம் வைத்திருக்கிறாங்க. மத்திய அரசு இந்த வாதம் இன்னைக்கு பாஜக ஆட்சியில் இருக்குது, அதனால் குடியரசுத் தலைவருக்கு எதிராகவோ ஆளுநருக்கு எதிராகவோ வழக்கு தொடர்றதுக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு மாநில அரசுக்கு சொன்னால், நாளைக்கு ஒருவேளை மத்தியில் காங்கிரஸ் ஆளக்கூடிய சூழல் ஏற்படும் போது மாநிலத்தில் பாஜக இந்த நிலையை ஆதரிக்குமா?
அருமையான கேள்வி கேட்டீங்க. அது மட்டும் இல்லை, இதில் முக்கியமான இன்னொரு விஷயம் இருக்குது. ஏதோ இது மாநில அரசுகள் வந்து வழக்கு தொடுப்பதற்கு உரிமையே இல்லை என்ற அடிப்படையில் இந்த வாதத்தை முன்வைத்திருக்கிறார்கள். இதில் முக்கியமான ஒரு கொடுமை என்னென்னா, மத்திய அரசு கொண்டு வந்த சட்டத்தை எதிர்த்து, இல்லை மத்திய அரசு வந்து சில நடைமுறைகளை எதிர்த்து மாநில அரசுகள் வழக்கு போட்டிருக்கின்றன. மத்திய அரசு மாநில அரசை கலைத்ததை எதிர்த்து மாநில அரசு வெற்றி பெற்றிருக்கிறது. மத்திய அரசு நியமிக்கிறவங்க தான் கவர்னர்கள்.
நீங்க சொல்றது மத்திய அரசு கொண்டு வந்த சட்டத்துக்கே சொல்றீங்க.
ஆமா,
இவங்க கேட்கறது வந்து மாநில அரசு கொண்டு வர சட்டத்துக்கு ஒப்புதல் அளிக்கலைன்னா அதை எதிர்த்து வழக்கு போடுறதுக்கே அதிகாரம் இல்லைன்றது தானே கேள்வி.
ஆ அப்ப எவ்வளவு கொடுமை பாருங்க. நீங்க இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஒரு ஜனாதிபதி மத்திய அரசின் ஆலோசனையின்படி தான் செயல்பட வேண்டும். அதே போல அதே அரசியலமைப்பு சட்டத்தின்படி மாநில அரசு பரிந்துரைக்கிற அந்த ஆலோசனையின் பெயரில் தான் கவர்னர் கையெழுத்து போட வேண்டும், கவர்னர் செயல்பட வேண்டும். இதுதான் வந்து சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் நீங்கள் கவர்னருக்கு எதிராகவோ அல்லது ஜனாதிபதிக்கு எதிராகவோ வழக்கு தொடுக்க முடியாதுன்னா, அப்போ மாநில அரசு இயற்றி அனுப்புகிற சட்டத்தை கிடப்பில் போடலாமா? இது கேள்வி. இதுக்கு தான் வந்து கேஸ் போடுறாங்க. நீ காலங்காலம், அதாவது ரெண்டு மாதம் மூணு மாதம் வச்சுக்கலாம், இல்லை திருப்பி அனுப்பலாம், இல்லை சட்டத்தை நீங்கள் ஏற்றுக்கலாம், இதுதானே நியதி. இதை விட்டுட்டு அவங்க காலம் ஃபுல்லாக அது கிடப்பில் வச்சுப்பாங்க, நீங்கள் அவங்கள கேள்வி கேட்கக்கூடாதுன்னா, இதே மத்திய அரசு ஏற்றி அனுப்புகிற சட்டத்திற்கு ஜனாதிபதி அந்த மசோதாவை தன்னுடைய டேபிளுக்கு கீழே போட்டிருந்தால் மத்திய அரசு சும்மா இருந்திருக்குமா? சும்மா இருந்திருக்குமா? இருந்துக்கால. இதில் இன்னும் முக்கியமான விஷயம், இதை பேப்பரில் இருக்கிற செய்தியோடு படிக்கிறேன். மசோதாக்களுக்கு ஒப்புதல் தரும் விவகாரத்தில் ஜனாதிபதிக்கு கவர்னருக்கு எதிராக மாநில அரசுகள் வழக்கு தொடர முடியாது, சுப்ரீம் கோர்ட்டில் மத்திய அரசு வாதம். இதில் அந்த மத்திய அரசின் சார்பில் சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா ஆஜராகி வாதிடுகிறார். அவருடைய வெர்ஷன் பாருங்க. இது நாட்டு மக்களுக்கு தெரியணும். ஏன் படிக்கிறோன்னா, இந்த உண்மைத்தன்மை எப்படி மத்திய அரசு கையாள்கிறது.
மாநில அரசுகளுக்கு அடிப்படை உரிமைகள் இல்லை வாதம் வைக்கிறார்.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஒரு அரசுக்கு
அரசுக்கு அடிப்படை உரிமைகள் இல்லை. மக்களின் அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கும் கடமை ஜனாதிபதி கவர்னர்களுக்கு எதிராக மாநில அரசுகள் சுப்ரீம் கோர்ட்டில் ரிட் மனு தாக்கல் செய்ய முடியாது. அவ்வாறு தாக்கல் செய்தாலும் கோர்ட் அதனை விசாரிக்க முடியாது. ஏங்க, ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிற அரசுக்கு இல்லாத கடமை.
இப்போ வழக்கு தொடரில் மட்டும் அதிகாரம் அந்த பிரச்சனை மட்டும் இல்லை, வழக்கை விசாரிக்கிறதுக்கு நீதிமன்றத்துக்கே அதிகாரம் இல்லைன்றாங்க.
அப்போ ஒரு சட்டம் கொண்டு வந்தால் அந்த சட்டம் வந்து பல தரப்பு மக்களை பாதிக்கிறது என்றால் அதை எதிர்த்து வழக்கு போடலான்னு சாமானியனுக்கே சலுகை இருக்கு.
விசாரிக்க கூடாதுன்னா அதான அர்த்தம்.
இப்போ நீங்கள் ஒரு ஸ்கீம் கொண்டு வரீங்க, இந்த ஸ்கீமால் பாதிக்கப்படுகிறேன் என்று ஒரு தொழிலதிபரோ அல்லது சாமானியனோ கூட கேஸ் போடலாம். மாநில அரசே போட முடியாதான். இது இன்னும் கொடுமை என்னன்னா, நீங்கள் மக்களுக்கான அந்த கடமைகளை ஆற்றுவதற்கு கவர்னருக்கு அனுமதி இருக்கிறது, ஜனாதிபதிக்கு அனுமதிக்குது, ஆனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்துக்கு அனுமதி இல்லை. ஏங்க, என்ன லட்சணத்தில் இங்கே பாஜக வந்து ஆட்சி புரியுது? யாரோ ஏற்றுப்பாங்களா அதை? இப்படி ஒரு வாதத்தை மத்திய அரசின் வக்கீல் வைக்கிறார்னா எத்தனை பெரிய கொடுமை நாட்டில் நடக்கிறது. நாட்டு மக்கள் உஷாராகணும். இதில் இன்னொரு கொடுமை, அப்போ வந்து தலைமை நீதிபதி கிராஸ் பண்ணுறாரு. தமிழ்நாடு கவர்னர் வழக்கில் சுப்ரீம் கோர்ட்டு இரண்டு நீதிபதிகள் கூறிய தீர்ப்பு குறித்து எக்கருத்தை நாங்கள் தெரிவிக்க மாட்டோம். மசோதாக்களை ஆறு மாதங்கள் கிடப்பில் போட்டு கவர்னர் வைத்திருக்க முடியாது. நிலுவை மசோதாக்கள் குறித்து சுப்ரீம் கோர்ட் பத்து ஆண்டுகள் முடிவெடுக்காமல் இருந்து ஜனாதிபதி உத்தரவு பிறப்பித்தால் சரியாகுமா? நல்லா தான் கேள்வி கேட்டுக்கிறாங்க. எங்க உங்கள் பாட்டு கிடப்பில் போட்டுட்டு ஜனாதிபதி உத்தரவு போட்டால், ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கமே அஞ்சு வருஷம்தான். அந்த அஞ்சு வருஷம் தான் கவர்னர் எடுத்து ஃபைட் பண்ண போகிறாங்க. ஆனால் நீங்கள் கவர்னரும் அனுமதி தரமாட்டார். இந்த கவர்னர் மசோதா ஜனாதிபதிக்கு அனுப்புவார், ஜனாதிபதி அனுமதி தரமாட்டார். அப்போ தமிழ்நாடு மக்களுக்கு என்ன கதி? எங்கே போய் முறையிடுவார்கள்? சுப்ரீம் கோர்ட்டு தான் போவாங்க. கோர்ட்டும் அனுமதிக்காதுன்னா அப்புறம் எங்கே போகிறது? அதாவது அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்னே தெரியாமல் மத்திய அரசின் வக்கீல், அவர் தெரியும், ஆனால் கண்ணை மூடிக்கொண்டு எப்படி ஆதரிக்கிறார்னா, நீங்கள் மாநில அரசுகளுக்கு உரிமையே கிடையாது, அப்போ கலைச்சிருங்க, மாநில அரசே வேண்டாம், மத்திய அரசே ஆளட்டும், தேர்தலே வேண்டாம், மத்திய அரசு யாரை வந்து நியமிக்கிறதோ அவர் விருப்பப்பட்ட கவர்னர் அவரே முதலமைச்சராக செயல்படுவார், அவரே உத்தரவு போடுவார்.
தேர்தலே வேணான்றீங்க.
ஏங்க, இதுக்கு முன்னாடி இருந்த மது சுப்ரீம் கோர்ட்டு தலையில் எப்படி குட்டுச்சுங்க கவர்னரை? என்ன மாதிரி கூட்டு, எத்தனை முறை கூட்டி இருக்கிறது, எத்தனை வழக்கில் கவர்னர் கூட்டு வாங்கியிருக்கிறார். அத்தனை குட்டுக்கள் வாங்கிய பிறகும் இப்படி ஒரு வாதம் வைப்பதற்கு மத்திய அரசுக்கு ஆசை வருகிறது, துணிச்சல் வருகிறது. அப்போ என்ன கொடுமை நாட்டில் நடக்கிறது? ரொம்ப இப்படியே போய் கொண்டிருந்தால் இதுக்கெல்லாம் விடிவே இல்லை, முடிவே இல்லை. நீங்கள் ஒரு மத்திய அரசின் கீழ் செயல்படுகிற ஏஜென்சியை எதிர்த்து கேஸ் போட்டாலும் ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க. அப்புறம் மாநில அரசு ஒட்டுமொத்தமாக ஏகமனதாக ஒரு சட்டம் இயற்றி அனுப்பினால் கவர்னர் அனுமதி தர மறுத்தால் அதைக்கும் எதிர்த்து கேஸ் போடக்கூடாதுன்னா அப்போது அறிவிக்கப்படாத சர்வாதிகார ஆட்சி நடக்கிறதா இந்தியாவில்? சாமானியன் கேட்பானா, கேட்க மாட்டானா?
ராமதாஸ் சுசிலா ஐம்பதாவது ஆண்டு திருமணம் விழா அப்படின்னு ஒரு புகைப்படம் இன்னைக்கு நாளிதழ்களிலும் வந்திருக்குது. ஆனால் செய்தித்தாள்களுக்கு வர்றதுக்கு முன்னாடி அந்த புகைப்படத்தை பார்த்தா இது ஏதோ ஃபோட்டோஷாப்பா அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணத்தில் நிறைய பேர் கடந்து போனாங்க. முதல் கல்யாணம், இரண்டாவது கல்யாணம் அப்படின்றத ராமதாஸை வெளிப்படுத்துகிறாரா?
ஒரே மாதத்தில் சரஸ்வதி ராமதாஸ் அவருடைய அறுபதாவது திருமண விழா, அதற்குள் அந்த ஒரு மாதம் முடிவதற்குள் ராமதாஸ் சுசீலா ஐம்பதாவது திருமண விழா, இரண்டு நிகழ்ச்சிகள் வந்து ஒரு பெரிய சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இது குறித்து அதிகமாக பேசுவதற்கு நம்ம தயாராக இருக்கக்கூடாது, இது நியாயமில்லை. காரணம், இந்த மாதிரி விவகாரத்தை ராமதாஸ் அவர்கள் முன்கூட்டியே வெளிப்படுத்தியிருந்தால் பிரச்சனை இல்லை. அவருக்கு இன்னொரு திருமணம் நடந்திருக்கிறது, அதற்கு ஒரு திருமண நாள் விழா நடக்கப் போகிறதுலாம் நம்ம பேசினா அது தெரிஞ்சிருக்கணும். ஆனால் திடுதிப்புன்னு ஒரு புகைப்படம் வெளியாகிறது, சோசியல் மீடியாவில் பரபரப்பாக அதெல்லாம் போஸ்ட் போட்டுக்கிட்டு விமர்சிக்கிறார்கள். ஆனால் என்ன
இல்லை, அன்பு அன்புமணி இப்படி ஒரு குற்றச்சாட்டை சொல்லிடுவார், இந்த விஷயத்தை வெளிப்படுத்தி விடுவார் அன்புமணி அப்படின்றதுனால ராமதாஸ் அதை கொண்டு முந்தி கொண்டே தானே அறிவித்து விடலாம் அப்படின்றதுனால பண்ணிட்டாரா?
இல்லை, இது ராமதாஸ் வந்து இந்த விவகாரத்தில் எடுத்த முடிவு என்பது ரொம்ப சரியான முடிவா அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. கடந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் மகாபலிபுரத்தை ஒட்டி இருக்கிற கால்டன் சமுத்ரா, அதாவது திமுக எம்பி ஜெகத் ரட்சனுக்கு சொந்தமான அந்த ஹோட்டலில் ஒரு மாலை பொழுதில் இரநூறு பேர் பங்கேற்ற அந்த விழா நடந்தது. அந்த விழாவை முன்னின்று நடத்தியவர் சேலம் எம்எல்ஏ அருள், பாட்டாளி மக்கள் கட்சியுடைய எம்எல்ஏ அருள், அவர் தான் முன்னின்று நடத்துகிறார். இந்த இந்த மாதிரி ஒரு விழா எடுக்கப் போகிறேன், நீங்கள் வாங்க அப்படின்னு எம்எல்ஏ அருள் சொன்னதும் கட்சியினுடைய கௌரவ தலைவர் ஜி கே மணி ஓடி போய் மருத்துவமனையில் படுத்துக்கொண்டார். எனக்கு போன மாதம் அவர் சிகிச்சை பண்ணாங்க, நெஞ்சு வலிக்கு படுத்துக்கிட்டார். ஏன்னா இதை வந்து மக்கள் ஏற்க மாட்டார்கள், கட்சியினர் ஏற்க மாட்டார்கள், அன்புமணியின் இன்னொரு பாவத்தை கோபத்தை நம்ம வந்து சமாளிக்க முடியாதுன்னு ஜி கே மணி ஓடி போய் படுத்துக்கிட்டார். ஆனால் அருள், ராமதாஸ் அவர்கள் விரும்பி தான் எம்எல்ஏ அருள் செய்கிறார். ஆனால் இது ஒட்டுமொத்த கட்சியை பாதிக்கும் என்பதை ராமதாசும் சிந்திக்கலை, எம்எல்ஏ அருளும் தடுக்கலை.
உள்ளே போனவங்ககிட்ட எல்லார்கிட்டையும் மொபைல் ஃபோன் வெளியே வாங்கி வச்சுக்கிட்டு உள்ளே அலோவ் பண்ணதாக சொல்கிறாங்க. நிகழ்ச்சி நடந்த இடத்துல விசாரித்ததில் தகவல். இப்போ என்ன கொடுமைனா, இந்த ஃபோட்டோ யார் ரிலீஸ் பண்ணுது? எல்லா மொபைல் ஃபோன்களும் வெளியே வாங்கப்பட்டு விட்டது. அப்போது வீடியோ கேமரா ஃபோட்டோ ஷூட்லாம் நடத்தி இரண்டாவது திருமணம் நடத்த வேண்டிய அவசியம் என்ன? அன்புமணி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். என் தந்தையை சுற்றி ஒரு குள்ளநரி கூட்டம் இருக்கிறது, சதிகாரர் கூட்டம் இருக்கிறது அப்படின்னு சொன்னார். இப்போ உடனே சொன்னார், என்னை ஒட்டு கேட்டார்கள், வேவு பார்த்தார்கள் அப்பா சொன்னார். அப்போது ஒரு மகனா தந்தையை வேவு பார்த்ததோ ஒட்டு கேட்டதோ தப்பே இல்லைன்ற மாதிரி இப்போ சமுதாயம் சிந்திக்கும். காரணம், நீங்கள் வெளியிட்ட ஃபோட்டோ. இது நியாயமே இல்லை. குடும்பத்தில் எவ்வளோ பெரிய சிக்கல். இப்போ எல்லா அரசியல் தலைவர்களுக்கும் இந்த மாதிரி குடும்பங்கள் இருக்கின்றன. ஆனால் அவர்கள் முன்கூட்டியே வெளிப்படுத்தி விட்டால் அது பிரச்சனைகள் வந்து முடியாது. ஆனால் திடுதிப்புன்னு இப்போது இப்படி ஒரு விவகாரத்தை கையில் எடுத்துக்கொண்டு நீங்கள் அன்புமணி பிரச்சாரம் செய்தால், பாருங்கள் நான் எதுக்கு போகிறான்னே, கட்சி யார்கிட்டயோ போக போகுது, அதனால் கட்சியை வந்து இன்னொருத்தர் கையில் சிக்கிக்கொள்வதற்கு பதிலாக நான் எடுத்துக்கொள்வது வந்து சால சிறந்தது, அந்த அடிப்படையில் தான் என் தந்தையிடம் போரிட்டேன், சண்டையிட்டேன், தோற்று போனாலும் பரவாயில்லை என்று நான் வந்து துணிச்சலாக நிற்கிறேன் போனார்னா அன்புமணி தான் சக்ஸஸ். இதில் ராமதாஸ் ஃபெயிலியர். இதுக்கு மேலே பேசுவதற்கு ஒன்றுமில்லை.
ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத் சில மாதங்களுக்கு முன்பு பேசும்போதெல்லாம் அந்த வயது வரம்பை கூறிக்கொண்டிருந்தார். ஏன்னா மோடி வந்த பிறகு பாஜகவில் எழுபத்தைந்து வயதான தலைவர்களை அரசியலிருந்து ஓய்வு பெற ஒரு நடைமுறையை கொண்டு வந்தார். அதன் அடிப்படையில் இந்த எழுபத்தைந்து வயது கடந்து விட்டால், இல்லை எழுபத்தைந்து வயதை தொட்டுவிட்டால் பதவியில் இருக்கக்கூடாது அப்படின்ற அந்த பிரச்சனை வந்து ஓடிக்கிட்டு இருந்தது. அதை மோகன் பகவத்தும் அங்கங்கே அதை சுட்டி காட்டி பேசி கொண்டு வந்திருந்தார். மோடிக்கு எழுபத்தைந்து வயது, மோடி பிரதமராக தொடருவாரா இல்லை பிரதமராக வேறு யாரும் அடையாளப்படுத்தப்படுவாங்களான்றது தான். மோகன் பகவத்துக்கும் அந்த வயதை எட்டுறதுனால ஆர்எஸ்எஸ் தலைவர் பதவி மாறுமா அப்படின்றது. இப்போ மோகன் பகவத் என்ன சொல்கிறாரு, நானும் பதவி மாற மாட்டேன், யாரையும் ஓய்வு பெறுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், அதனால் இந்த வயது பிரச்சனை ஒரு பிரச்சனையே இல்லை அப்படின்னு டக்குன்னு ஒரு ரிவர்ஸ் ஆகியிருக்கிறாரு. என்ன காரணம்? யாருடைய அழுத்தம்? ஏன்னா ஆர்எஸ்எஸ்க்கு யாராவது அழுத்தம் கொடுத்துட முடியுமா? ஆர்எஸ்எஸ் தானே வழக்கமான அழுத்தத்தை கொடுக்கும் பாஜகவுக்கு. இங்கே என்ன ரிவர்ஸ் ஆகியிருக்குதா?
நான் யாரையும் ஓய்வு பெற வற்புறுத்தவில்லை, ஓய்வு பெற வேண்டும் என்று சொல்லவில்லைன்னு மோகன் பகவத் பல்ட்டி அடித்திருப்பதாக ஒரு செய்தி வந்திருக்குது. நீங்கள் கேள்வி கேட்குறீங்க. எனக்கு என்ன சிந்தனைனா, இப்போது இந்தியா இருக்கிற சூழலில் இந்தியாவுக்கு ஏற்பட்டிருக்கிற பெரும் பிரச்சனையில் இந்தியா வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி எப்படி நகரப்போகிறது என்ற ஒரு கடுமையான அபாயகரமான சூழல் இந்தியா இருக்கும்போது நாமளும் ஒரு பிரச்சனையாக, ஏற்கனவே ஒரு பிரச்சனை இருக்குது, நாம் ஒரு பிரச்சனையாக இருக்கணுமான்னு மோகன் பகவத் சிந்தித்திருப்பாரோ அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் நான் அதை பார்க்குறேன். ஒரு ஒரு சிந்தனையில்.
ஏனென்றால் அமெரிக்கா வரி விதிப்பு, மோடிக்கு எதிராக இந்தியாவில் எதிர்க்கட்சிகள் ஒரு பெரிய விவகாரத்தை கையில் எடுக்கிறது. ஓட்டு திருடர் மோடி, வாக்கு திருடர் மோடி அப்படின்னு, அவர் ஜெயிச்சதே செல்லாது, ஃப்ராட் பண்ணி ஜெயிச்சிருக்கிறார் அப்படின்னு. ஸோ அமெரிக்கா வரி விதிப்பு, இந்தியாவுடைய பொருளாதாரம் ஷேக்காகும், ரெண்டாவது வாக்கு திருடர், அவர் வெற்றி பெற்றது செல்லாது, அது நியாயமில்லை என்ற பிரச்சனை. இப்படி மோடிக்கு எதிராக, மோடி பிரதமராக இருக்கும்போது ஒட்டுமொத்த உலகமே அவருக்கு எதிராக ஒரு போர் தொடுப்பது போல ஒரு சூழலில் ஆர்எஸ்எஸும் அவரை வந்து காலை வாரி விடுவதா? ஆர்எஸ்எஸ் காலை வாரி விட்டால் என்ன ஆகும்? இதே ஆர்எஸ்எஸ் தான், இதே ஆர்எஸ்எஸ் தலைவர் தான் சில மாதங்களுக்கு முன்பாக கோயம்புத்தூரில் பேசினார், நாக்பூரில் பேசினார், இன்னும் பல இடங்களில் பேசினார். எழுபத்தைந்து வயதானால் பாஜகவிலிருந்து பதவியில் யாரும் இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த ஸ்கீமை கொண்டு வந்தது மோடி. ஏன்னா ஆர்எஸ்எஸ் உடைய தீவிர ஆதரவாக இருந்த அத்வானிக்கு எந்த அங்கீகாரம் கொடுக்கப்படவில்லை. முரளி மனோகர் ஜோஷி, உமாபாரதி, இப்படி பல பேர் வந்து எங்கே அங்கீகாரம் இல்லாமலும் எந்த ஒரு நல்ல பதவியில் அமராமலும் அப்படியே சும்மா இருந்தாங்க. ஸோ எழுபத்தைந்து வயதானால் மோடி என்ன ஆவார்? இது ஒரு பெரிய கேள்வி. ஏன் ஆர்எஸ்எஸ் இந்த பிரச்சனையை வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு கலப்புச்சு? அவர் முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி எழுபத்தஞ்சு சீட்டு வெற்றி பெற்றிருந்தால் மோடிக்கு எதிராக ஆர்எஸ்எஸ் வாய் திறந்திருக்குமா? முடியாது. மூன்றாவது முறையும் ஆட்சி பிடிப்பதற்கு மோடி தான் காரணம். அதான் உண்மை. இப்போ இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு மைனாரிட்டி இடங்களை பெற்றிருந்தாலும் அதற்கு காரணம் மோடி தான். அப்படிப்பட்ட சூழலில் மோடிக்கு எதிராக யார் வாய் திறப்பது? சரி, எத்தனை காலத்துக்கு மோடி வந்து முகத்தை வைத்துக்கொண்டு நம் கட்சி செலுத்துவது, கட்சி நடத்துவது அப்படின்னு ஆர்எஸ்எஸ் யோசித்திருக்கலாம். வேறு வழி இல்லாமல் ஆர்எஸ்எஸ் லைட்டாக அப்படி ஸ்டிமுலேட் பண்ணி பார்த்தாங்க, தூண்டி பார்த்தாங்க. எழுபத்தைந்து வயதானால் பதவி விட்டு வெளியே போகலாம், வெளியே போக வேண்டும் அப்படின்னு ஒரு பேசு பொருளை விவாதத்தை கிளப்பினார்கள். ஆனால் மோடி என்ன செய்தார்? இப்படி பாய்ந்த மோகன் பகவத்தை எப்படி மிரட்டினார், எப்படி ஆர்எஸ்எஸ் அடிபணி வைத்தார்னு வெளி உலகத்துக்கு யாருக்கும் தெரியாது. இதில் ஏதாவது போய் யாராவது கண்டுபிடிக்க முடியுமா? ஏன் ஆர்எஸ்எஸ் வந்து திடீர்னு பல்ட்டி அடிக்குது, அதனுடைய தலைவர் வந்து நான் ஓய்வு பெற சொல்லவில்லை, ஏன் பின்வாங்குறார், யாருக்கும் தெரியாது. உண்மையிலே நியாயமாக இருந்தால் இதுவரை கடைபிடிக்கப்பட்ட அந்த எழுபத்தைந்து வயது விவகாரத்தை, எல்லைக்கோட்டை இனிமேலும் கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லணும். நான் யாரையும் சொல்லலைன்னா அப்போது மோடியை விட்டால், அமித்ஷா விட்டால் பாஜக வேற கதி இல்லை அப்படின்னு ஆர்எஸ்எஸ் ஏற்றுக்குமா? ஆர்எஸ்எஸ் தான் தாய் கழகம். யாரை வேண்டுமானாலும் உருவாக்கும், யாரை வேண்டுமானாலும் பதவியிலிருந்து இறக்கும். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் இயக்கம் ஆர்எஸ்எஸ். அந்த இயக்கம் வந்து திடீர்னு பல்ட்டி அடிக்குது, பின்வாங்குதுன்னா இதன் பின்னாடி எதுவும் நடக்குது. நான் முதல்ல சொன்னேன் தெரியுமா, இந்தியாவுக்கு ஒரு பெரும் பிரச்சனை இருக்கிறது, இரண்டாவது பிரச்சனையாக நாம் ஏன் கிளப்ப வேண்டும் அப்படின்னு அவங்க நினச்சிருந்தால் அது உண்மை, அது நல்லதுன்னு கூட வச்சுப்பான். ஆனால் இப்படி பின்வாங்கியிருப்பதற்கு காரணம் பல சந்தேகங்களை எழுப்பும்.
இதில் யாருக்கு யார் உதவுகிறார்கள்? இவருக்கு எழுபத்தஞ்சு வயசாகுது, அதனால் நானும் வெளியே போக மாட்டேன், அது முக்கியமல்ல. மோகன் பகவத்துக்கு முன்னாடி யாரோ ஒருத்தர் வருவாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள் பெயர்கள் பட்டியல் எடுக்க யாருக்கும் தெரியாது. ஆர்எஸ்எஸ் வந்து பின்னாடி இருந்து இயங்குகிற ஒரு இயக்கம். அதுவும் வந்து தொலைநோக்கு பார்வையுடன் இந்த அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்கு, அடுத்த பத்து ஆண்டுகளுக்கு இல்லை, அடுத்த ஐம்பது ஆண்டுகள் கழித்து எப்படி இந்த இயக்கம் வளர வேண்டும், நம் கட்சி எப்படி மலர வேண்டும், எப்படி ஆட்சியில் தொடர்ந்து இருக்க வேண்டும் அப்படின்னு சிந்திக்கிற இயக்கம் தான் ஆர்எஸ்எஸ். சாதாரணமாக எடை போட முடியாது. அப்படிப்பட்ட இயக்கம் திடீரென்று பின்வாங்குகிறது என்றால் மோடி மிரட்டி இருக்கிறார் அல்லது மோடி ஆர்எஸ்எஸ்ஐ அடிபணிய வைத்தார் அப்படிதான் எடுத்துக்க முடியும். இது இன்னொரு முக்கியமான விஷயம். ஒரு வார்த்தை சொல்கிறாரு, ஆர்எஸ்எஸ் ஆலோசனைகள் வழங்கினாலும் முடிவுகளை பாஜக சுயமாக எடுக்கிறது. ஒன்று. ரெண்டாவது, பாஜகவுடைய புதிய தலைவரை அந்த கட்சியை தேர்ந்தெடுக்கும், ஆர்எஸ்எஸ் வந்து நாங்கள் வந்து முடிவு செய்வதில்லை. இதெல்லாம் உங்களை கேட்டாங்களா? உங்கள் இயக்கம் அட்வைஸ் பண்ணாதான் பாஜக செயல்படும். அங்கிருந்து தான் ஆர்எஸ்எஸ்லேருந்து தான் ஒவ்வொருத்தர். இன்றைக்கி மோடி யார், அத்வானி யார், ராஜா சிங் யார், எல்லோருமே ஆர்எஸ்எஸ்லேருந்து வந்தவங்க தான். அது தாய் கழகம், அங்கிருந்து வந்தவர்கள் தான் இந்த பாஜக இருக்க முடியும். புதுசாக யாருன்னா வந்து கோல வச்சுருது வேற. ஆனால் நீங்கள் திடீர்னு இப்படி சொல்கிறீங்களே, பாஜகவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் எந்த விதமான கருத்து வேறுபாடும் இல்லை. ஏன் இப்படி சொல்கிறீங்க? என்ன காரணம்? என்ன சமாதானம் செய்தார்? என்ன மிரட்டினார்? திடீரென்று இதுவரை இல்லாமல் பன்னெண்டு வருஷமாக கொடியேற்றுறார் சுதந்திர தினத்துக்கு மோடி. திடீரென செங்கோட்டையில் சொல்கிறாரு, உலகத்திலேயே ஆர்எஸ்எஸ் போல ஒரு என்ஜிஓ, ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனம் போல உலகத்தில் ஆர்எஸ்எஸ் போல எதுவுமே இல்லை. இதுவரை வாய் தந்திருக்கிறாரா? இதுவரையும் கொடியேற்றினார் பிரதமரா. ஒரு நாளும் ஆர்எஸ்எஸ்ஐ ஒரு சமுதாய தொண்டு நிறுவனம், தன்னார்வ தொண்டு நிறுவனம் என்று ஆர்எஸ்எஸ்ஐ வர்ணித்ததே இல்லை. திடீரென்று வர்ணிக்கிறார். அதற்கு முந்தி நாக்பூருக்கும் போயிட்டார். இதுவரை பிரதமரான பிறகு நாக்பூருக்கு போகாதவர் பார்லிமெண்ட் தேர்தலுக்கு பிறகு போகிறார். அங்கே போய் எங்கே காலில் விழுந்தாரா அல்ல இவர் காலில் எல்லாம் ஒட்டுமொத்த ஆர்எஸ்எஸ் விழுந்ததா நமக்கு தெரியாது. ஏதோ ஒரு செயல் நடந்திருக்கிறது. அந்த செயலுக்கு பின்னால் இருக்கிற அரசியல், அமெரிக்கா இப்போது செய்கிற கலாட்டா, இந்த oil business, oil mafia, dollar mafia, இது எல்லாமே நீங்கள் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா மோடிக்கு ஆபத்து வரும் நேரத்தில் எல்லாமே வேலை செய்யும். ஆயில் மாஃபியா வேலை செய்யும். ட்ரம்ப் வந்து இப்போ எதிர்ப்பதே வந்து பார்த்தீங்கன்னா மோடிக்கு எதிரான போர் தான் வர்ணிக்கிறாங்க. மோடி இருப்பதால் தான் மோடி ஒரு பெரிய வல்லரசாக மாறிவிடுவார். உதாரணத்துக்கு அமெரிக்காவில் இருக்கிற மரபணு மாற்றப்பட்ட வேளாண் பொருட்கள் இந்திய மார்க்கெட்டில் வருவதற்கு ட்ரம்ப் வந்து ஃபோர்ஸ் பண்ணுறார். நாங்கள் இந்திய விவசாயிகளுக்காகத்தான் போராடி கொண்டிருக்கிறோம்.
அப்படி ஒரு செயல் இருந்தால் முதல்ல யார் போராடுவாங்க? எதிர்கட்சிகள், கம்யூனிஸ்டுகள். அந்த மாதிரி போராட்டம் எதிர்கட்சிகள் கிட்ட இருக்கா? இல்லை. அப்போது இது ஏதோ கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு திட்டமிட்டு அரங்கேற்றப்படுகிற நாடகமாகத்தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. மோடியுடைய ஒரு முகத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுக்கும் மோடி தாங்க, மோடி விட்டு அவர் கதி இல்லை இப்படி சொல்ல வைக்கிற அல்லது சொல்லக்கூடிய அளவுக்கு மோடியுடைய அடுத்தடுத்த செயல்பாடுகள் இருக்கும். நீங்கள் பாருங்கள், இப்போ இந்த பிரச்சனைக்கு பிறகு, இந்த அமெரிக்கா பிரச்சனைக்கு பிறகு தொடர்ந்து ரஷ்யாவில் ஆயில் வாங்குறார். இப்போது சீனா நோக்கி அடுத்த பயணத்துக்கு போக போகிறார். பார்த்தீங்கன்னா உலக வல்லரசை மிரட்டிய, அமெரிக்காவை மிரட்டிய மோடி அப்படின்னு ஒரு கட்டமைப்பாங்க. கட்டமைச்சு அதில் வெற்றி பெற்று விட்டார் அப்படின்னு இவங்களே அறிவிச்சிருவாங்க. கிட்டத்தட்ட மோடியை ஒரு உலக தலைவராக்குவதற்கான ஏதோ ஒரு மார்க்கெட்டிங் ஸ்கீம் நடக்குது. இவ்வளோதான் அந்த விஷயம், வேற ஒன்றும் இல்லை.
நன்றி சார்.
நன்றி.